ஓம் சத்குருவே சரணம். குரோதி தமிழ் வருடம் ஆகஸ்ட் மாதம் 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு 3:06 மணி முதல் 19/8/2024 திங்கட்கிழமை இரவு 11:56 மணி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆவணி மாத பௌர்ணமி திதி அமைந்தது. இம்மாதம் குரு அருளால் கோயில் திருப்பணி செய்யும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றது. நமது ஆசிரம அடியார்களால் திண்டிவனம் அருகே உள்ள ஸ்ரீ வக்ரகாளியம்மன் கோவிலில் ஞாயிறு அன்று காலை 7 மணி அளவில் திருப்பணி தொடங்கப்பட்டது. சுமார் 100க்கும் மேற்பட்ட அடியார்களை கொண்டு கோயில் தூண்கள், வளாகம், நந்தவனம் முழுமையும் சுத்தம் செய்யப்பட்டது. கோயில் விக்கிரகங்கள், மூர்த்தங்கள் அனைத்திற்கும் அரிசி மாவு காப்பிட்டு சுத்தம் செய்து பின்பு எண்ணெய் காப்பிட்டு சாம்பிராணி தூபம் காட்டப்பட்டது. கோயிலில் உள்ள பித்தளை பாத்திரங்கள், விளக்குகள், தூப தீப ஆராதனை தட்டுக்கள் ஆகியவையும் நன்கு சுத்தம் செய்து தரப்பட்டது. குரு அருளால் கோயில் திருப்பணி மிகச் சிறப்பாக நடத்தி முடிக்கப்பட்டது. திங்கட்கிழமை பௌர்ணமி அன்று காலை முதல் நிகழ்வாக ஆவணி அவிட்டம் பூணூல் மாற்றுதல் நிகழ்ச்சி காயத்ரி மந்திரம் ஓதி சிறப்பாக தொடங்கப்பட்டது. தொடர்ந்து ஆவணி அவிட்டத்தின் முக்கிய நிகழ்வாக ஹோமங்கள் நடைபெற்றது. அடியார்களால் 3 ஹோம குண்டங்கள் அமைக்கப்பட்டன. முதல் குண்டத்தில் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ பார்வதி தேவி, ஸ்ரீ முருகப்பெருமான் ஆகியோருக்கு ஆகுதி தரப்பட்டது. இரண்டாவது ஹோமகுண்டம் காயத்ரி ஹோமகுண்டமாக அமைக்கப்பட்டது. அதில் ஸ்ரீ அக்னி பகவான் மற்றும் ஸ்ரீ காயத்ரிக்கு ஆகுதி தரப்பட்டது. மூன்றாவது ஹோமகுண்டத்துடன் ஸ்ரீமன் விஷ்ணு அம்சமாக அமையப்பெற்றது. ஸ்ரீ தன்வந்திரி, ஸ்ரீ ராமர், ஸ்ரீ ஹனுமன் ஆகியோருக்கு ஆகூதிகள் தரப்பட்டது. அனைத்து ஹோமகுண்டத்திலும் ஆண், பெண், குழந்தைகள் என அனைத்து அடியார்களும் கலந்து கொண்டு ஆகுதி கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வின் மகுடமாக அனைத்து ஹோமங்களின் நிறைவிலும் அரை மணி நேரம் இடைவிடாது கனமழை பொழிந்து நம் குருமங்கள கந்தர்வா மற்றும் அண்ணாமலையார் அருளாசி கிடைத்தது. தொடர்ந்து பௌர்ணமி அன்னதானமாக பிரிஞ்சி சாதம் மற்றும் குருமா கிரிவல பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்பட்டது. இவ்வாறு ஆவணி மாத பௌர்ணமியில் அன்னதானத்துடன் கோயில் திருப்பணி, ஹோமம் ஆகியவை குரு அருளாலும் அண்ணாமலையாரின் அருட்கடாட்சத்துடனும் இனிதே நடந்தேறியது. ஓம்.